Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Rajbabu. Shame on you Stalin ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது. ட்ரெண்ட் ஆகல, தானாக ட்ரெண்ட் ஆக்குறாங்க. யார் ட்ரெண்ட் ஆக்குறதுங்க? தோ இன்னைக்கு பத்து மணிக்கு சாட்டையடி போராட்டத்தை துவங்க போறாரு இல்லைங்களா? இன்றைக்கு காலையில இருபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இன்றைக்கு காலையில சாட்டையடி போராட்டத்தை துவங்க போறாரு. தற்குறிமலை தலைமையில இது நடக்க போகுது. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இன்னும் அவர் சாட்டையில அடிச்சுக்கல, போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணல. நண்பர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது சாட்டையில அவர் அடிச்சுருக்கலாம், போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். அதுவும் சாதாரண போராட்டமா? ஸ்டாலின் தலைமையில் அமைந்திருக்கும் இந்த திமுக அரசை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு கூட பாருங்க, அவர் போட போதிலையா கழட்டிட்டாரு செருப்பு. ஒரு பக்கம் எதிர்கட்சியான அதிமுக தலைமையில் போராட்டம், இன்னொரு பக்கம் இதை போல சபதம், சாட்டை அடி, அடுத்து தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில இன்னொரு போராட்டம். சரி, இதெல்லாம் எதுக்காக? எல்லாருக்குமே தெரியும், ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுதும் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் ஒரு சம்பவம் அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம். இதற்கு நடுவில் தான் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு என்ன நடந்தது என்பதை காவல்துறையில் புகாரின் மூலமாக தெரியப்படுத்துறாங்க. மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. பதிவு செய்யப்பட்ட இந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே லீக் ஆகுது. அதன் மூலமாகத்தான் அந்த எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆனதன் மூலமாகத்தான் அந்த மாணவி கொடுத்த புகாரில் என்னென்ன சொல்லி இருக்கிறார் என்கின்ற உண்மை ஒட்டுமொத்தமாகவே எல்லாமே வெளியே வந்துடுச்சு. எஃப்ஐஆர் என்பது ஒரு புகார்தாரர் என்ன புகார் கொடுக்கிறாரோ அதன் அடிப்படையில் பதிவு செய்யப்படும். அந்த எஃப்ஐஆர்ல அந்த புகாரில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அனைத்து விஷயங்களையும் அந்த எஃப்ஐஆரில் பதிவு செய்யப்படும். காவல்துறை விருப்பப்படி அவர்களுக்கு தேவைப்படும் வகையெல்லாம் எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியாது. அந்த புகாரில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே லீக் ஆனதை அடுத்துதான் அந்த புகார்தாரர், பாதிக்கப்பட்ட மாணவி அந்த புகார்ல என்னென்ன தெரிவிச்சிருக்காங்களோ அது எல்லாமே ஒட்டுமொத்தமா வெளியே வர ஆரம்பிச்சது. எல்லாருக்குமே தெரியும், இதை போன்ற சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணோட அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடாது, மீறி அதை செய்தால் சட்டப்படி அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று. அதையும் மீறி இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே லீக் ஆச்சு? இது குறித்து, இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதை குறித்து காவல் ஆணையர் போலீஸ் கமிஷனர் திரு அருண் அவர்கள் பிரஸ் மீட்ல சொன்னது,
கிரைம் அகேன்ஸ்ட் உமன் இருக்கக்கூடிய சில குற்றங்களுக்கு எஃப்ஐஆர் போடும் பொழுது சிசிடிஎன்எஸ்மாங்க, சிசிடிஎன்எஸ்ல ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிடும், பிளாக் ஆகிடும். இப்போ இந்த பிஎன்எஸ் ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ் மாறும் பொழுது சில டெக்னிக்கல் கிளிஜினால இந்த எஃப்ஐஆர் லாக் ஆகுது தாமதமாயிருக்கு. அந்த தாமதமான டைமில் ஒரு சிலர் பார்த்துருக்குறாங்க, அதை பதிவிறக்கம் செஞ்சுருக்கிறாங்க, அவங்க வழியாக லீக் ஆயிருக்கலாம். ஒன்று.
ஸோ சிசிடிஎன்எஸ் என்கின்ற தளத்தில் எஃப்ஐஆர் லாக் பண்ணும்போது ஏதோ ஒரு வித டெக்னிக்கல் கிளிட்ஜ் ஏற்பட்டு அந்த தளத்தில் எஃப்ஐஆர் லாக் பண்றது தாமதமாகுது. அதன் மூலமாக எஃப்ஐஆர் லீக் ஆகுது. லீக் ஆன அந்த எஃப்ஐஆரை ஒரு சிலர் பதிவிறக்கம் செய்து சமூக வலைதளங்களில் லீக் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க புகார் கொடுத்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் ஒரு எஃப்ஐஆர் காப்பி கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஸோ விக்டிம்க்கு கொடுத்த அந்த எஃப்ஐஆர் காப்பிலிருந்து வேற யாராவது அவங்க தரப்பிலிருந்து லீக் பண்ணாங்களா அப்படின்றதை நாங்கள் செக் பண்றோம்.
இரண்டாவது, எந்த எஃப்ஐஆர் போட்டாலும் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்கணும், அது மேண்டேட்ரி. அதுபடி நாம் பெட்டி விக்டிம்க்கு ஒரு காப்பி கொடுத்தோம். இந்த ரெண்டு வகையில தான் எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கணும். இந்த எஃப்ஐஆர் வந்து இந்த மாதிரி கேஸில் வெளியே வரக்கூடாது, லீக் பண்ணக்கூடாது. பண்ணுறது சட்டப்படி குற்றம்.
இந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில் கசிந்தது சம்பந்தமாக கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவாகி இருக்கு. அதன் அடிப்படையில் விசாரணை நடந்துட்டு இருக்கு. யார் இந்த எஃப்ஐஆர் காப்பியை வெளியில் கசிய விட்டதுன்றத நாங்க கூடிய சீக்கிரம் செக் பண்ணி சொல்றோம்னு சொல்லியிருக்காரு.
கோட்டூர்புரத்தில் நம்ம இந்த லீக் பண்ணதுக்கு எஃப்ஐஆர் போட்டோம், கேஸ் போட்டிருக்கிறோம். இப்போ அதுபடி போட்டு யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்களுக்கும் தகுந்த தண்டனை வாங்கிக்கணும்.
சரி, இந்த எஃப்ஐஆர் காப்பியை யார் லீக் பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த எஃப்ஐஆர் காப்பியில அப்படி என்ன சொல்லப்பட்டிருந்தது? மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட அந்த எஃப்ஐஆருக்குள்ள என்னென்ன இருந்தது என்கின்ற ஒட்டுமொத்தமான டீட்டெயிலை கண்டிப்பா தெரியப்படுத்தக்கூடாது, அது சட்டப்படி குற்றம். பதிவாகியிருக்கும் அந்த மாணவியோட புகாரின் அடிப்படையிலிருந்து மேலோட்டமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று, சம்பவம் நடந்த கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பாதிக்கப்பட்ட அந்த மாணவியும் அதே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் படிக்கும் இன்னொரு மாணவர், இவர்கள் இருவருக்கும் இடையில் நட்பு உருவாகி இருக்குங்களாம். சம்பவம் நடந்த அன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று வழக்கம் போல இவங்க ரெண்டு பேரும் அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள கட்டுமான பணி நடந்துட்டு இருக்கான். அந்த கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்த அந்த இடத்தில் இவங்க ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசி கொண்டிருந்த அந்த காட்சியை யாரோ இன்னொரு நபர் வீடியோ படமாக்கி இருக்காராம். செல்போன்ல பதிவு செய்யப்பட்ட அந்த காட்சியை மாணவி கிட்ட காட்டி, இதை உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவேன் நானு, சமூக வலைதளங்களை லீக் பண்ணிடுவேன் நானு, அதனால் நான் சொல்றபடிலாம் கேட்கணும்னு அந்த மாணவியை ஒரு மிரட்டியிருக்காராம். பின்பு அந்த மாணவியோடு பேசி கொண்டிருந்த அந்த மாணவரை அங்கிருந்து அடிச்சு விரட்டியிருக்காரு. அந்த மாணவரும் ஓடிடுறாராம். அதற்கு பிறகுதான் அந்த மாணவிக்கு இதை போல பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டிருக்கு. அதை அடுத்து அந்த மாணவிக்கு நடந்த கொடுமையை தனது சக தோழிகள் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பிறகு பெற்றோர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகுதான் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் இது சம்பந்தமாக புகார் பதிவு செய்யப்படுகிறது. பிறகு மாணவியும் பெற்றோரும் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சில மணி நேரங்களுக்குள்ளாக ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட இந்த ஞானசேகரன் என்பவருக்கு பதினைந்து நாட்கள் ரிமாண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்பாக பாத்ரூம்ல வழக்கம் போல வழுக்கி விழுந்திருப்பார் போலுது. கையில எலும்பு முறிவு, காலில் எலும்பு முறிவு, பாசையெல்லாம் இருக்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்து போக கூடாதுங்களா? வழுக்கி இப்படியா விழுவாங்க? வழக்கம் போல பாருங்க, கை காலெல்லாம் உடஞ்சிருக்கு. சரி, வழுக்கி விழுந்ததெல்லாம் ஒரு ஓரமா வந்துட்டு போனோம், தப்பு கிடையாது. இந்த பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆச்சு இல்லைங்களா? அப்படி லீக் ஆனதன் மூலமாகத்தான் அந்த மாணவியோட அடையாளம் உட்பட அந்த மாணவி யாரு, அந்த அம்மா பேர் என்ன, மொபைல் நம்பரு, அவங்களோட அட்ரஸ் உட்பட ஒட்டுமொத்தமான டீட்டெயில்ஸ் சமூக வலைதளங்கள்ல லீக் ஆயிருக்கு. கைது செய்யப்பட்ட இந்த ஞானசேகரன் என்பவர் அதே பகுதியில் உள்ள ஒரு நடைபாதை ஒன்றில் பிரியாணி கடை நடத்திட்டு இருக்காராம். பிரியாணி கடை நடத்தி நிற்கிற ஒருத்தர் எப்படி அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள உள்ள நுழைஞ்சாரு? சரி, யார் இந்த ஞானசேகரன்? இதற்கு முன்பாக இவர் மீது இருபது வழக்குகள் பதிவாகி இருக்குன்ட்டு போலீஸ் கமிஷனரே சொல்லியிருக்காருங்க.
சார், அந்த பொண்ணு
சார், ஞானசேகரன் மேல எவ்வளவு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருக்கு? எத்தனை வழக்குகள் இருக்கு?
இது வரைக்கும் ஞானசேகரன் மேலே சென்னை மாநகரத்தில் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருபது வழக்குகள் இருக்கு. எல்லா வழக்குகளுமே இந்த ப்ராப்பர்ட்டி கிரைம்பாங்க இல்லையா, திருட்டு அந்த மாதிரி வழக்கு, ஹவுஸ் பிரேக்கிங்பாங்க, கன்னக்களவு அந்த மாதிரி வழக்கு. இவன் மேல ரவுடித்தனம் பண்ணதாகவோ வேற ஏதாவது பெண்களை அபியூஸ் பண்ணதாக வழக்கு இல்லை நம்மகிட்ட இருக்கிற இருபது வழக்குலையும். அது மாதிரி வேற எந்த கம்ப்ளைண்டும் அவன் மேல வரல. இருக்கிறது எல்லாமே இந்த கிரைம் அஃபென்சஸ். அதுல இவனுக்கு ஆறு வழக்குல கன்விக்ஷன் ஆயிருக்குது. மற்ற வழக்கெல்லாம் விசாரணை நடந்துட்டு இருக்குது.
பாலியல் வழக்குகள் இவர் மீது ஏற்கனவே பதிவாகி இருக்கான்னு கேட்கும்போது இல்லைங்க, இது எல்லாமே இருபது வழக்குகள் அனைத்துமே கிரைம் சம்பந்தப்பட்ட வழக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஏற்கனவே இதே போல ஒரு பாலியல் வழக்கு இவர் மீது பதிவு செய்யப்பட்டதாகவும் அதிலிருந்து அவரை அதிமுக கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தப்பிக்க வச்சாங்கன்ட்டு ஒரு செய்தி ஊருக்குள்ள போயினுக்குது. அது உண்மையா பொய்யான்ட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்து விசாரணை பண்ணிட்டோம். ஆனால் போலீஸ் கமிஷனர் சொன்னது இதற்கு முன்பாக இந்த ஞானசேகரன் என்பவர் மீது பாலியல் வழக்கு எதுவும் பதிவாகவில்லை என்று. அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே இந்த நபர் மீது பாலியல் வழக்கெல்லாம் பதிவாகி இருக்கு. அப்படி பதிவானதை மூடி மறைக்கிறாங்க யாருங்க? திமுக. அவங்க ஏன் பண்ணணுங்க? ஏனென்றால் கைது செய்யப்பட்ட இந்த ஞானசேகரன் என்பவர் திமுக கட்சிக்குள்ள இருக்காரு, நிர்வாகியா இருக்காரு. அப்படி திமுக கட்சிக்குள்ள மிக முக்கியமான ஒரு நிர்வாக பொறுப்புல இருக்கிற காரணத்தினால்தான் இந்த நபரை பாதுகாத்து வச்சிருந்திருக்காங்க. இதோ பாருங்க, முதல்ல மா சுப்பிரமணியம் அவர்கள்கிட்ட கை கொடுக்குறாரு, அது ஒரு நாள். அதே மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு பொன்னாடை போத்துறாரு, அது இன்னொரு நாள். இது எல்லாத்துக்கும் மேல பாருங்க, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட போட்டோ எடுத்துனுக்காருங்க. இப்படி அமைச்சர்கள் இருந்து துணை முதல்வர் வரைக்கும் திமுக இருக்கிற எல்லார் கூட தொடர்பில் இருக்கிற இந்த ஞானசேகரன் என்பவரை திமுக தான் பாதுகாத்து வச்சுட்டு இருக்கு. இதற்கு முன்பாக இவர் மீது பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளில் இருந்து காப்பாத்தின்னு இருக்கு. இதை போன்ற அரிய பெரிய ரகசியத்தெல்லாம் யார் கண்டுபிடிக்கிறதுங்க? இதையெல்லாம் யார் கண்டுபிடிப்பாங்க? தமிழ்நாட்டில் அவரை விட்டா வேற யாராவது இருக்காங்களா? எஃப்பிஐயே பாருங்க, அவரோட புத்தி கூர்மையிலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா கடன் வாங்கி போயின்னுக்குறாங்க. அப்பேற்பட்ட மிகவும் புத்தி கூர்மையோட இருக்கிற இவர் தான்.
திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல, சைதை பகுதியில ஒரு பொறுப்புல, வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள். அதுவும் ஏதோ முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க. குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்துல ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்துல இருப்பது போல முகநூல்ல பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது, அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படுது. இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க, நாங்க என்ன செய்யறோம் திமுக சொல்லிங்க. இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கல பாருங்க. இவர்கள்லாம் திமுகவினுடைய நிகழ்வுல பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர். ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது, திமுகவுடைய முக்கியமான நிகழ்வில பங்கெடுப்பது. எங்க பாருங்க, மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு பாருங்க அக்யூஸ்ட் திமுக சார்பாக அமைச்சர்களோடு.
சரி, திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகி தானே கண்டுபிடிச்சார் இல்லைங்களா? ஏதாவது ஐடி கார்டு இருக்குங்களா? ஐடி கார்டு ஏதாவது காட்டினாருங்களா பிரஸ் மீட்ல? இல்லைங்களே. அவர் மெம்பரு, இங்க பாத்துக்கோங்க, திமுக ரெஜிஸ்டர் பண்ணி மெம்பர்ஷிப் ஆக்கி கொடுத்துருக்கு, போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க, அதற்குண்டான ஐடி கார்டை பாருங்கன்ட்டு ஏதாவது பிரஸ் மீட்ல காட்டுறாருங்களா? இல்லைங்களே. போட்டோ காப்பி தான் பாருங்க, ஜெராக்ஸ் பண்ணி வச்சுன்னு காட்டினுக்காரு, இந்தாங்க பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க பாத்துக்கோங்கன்ட்டு. சரி, உண்மையில அந்த ஞானசேகரன் என்பவர் திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகியா இல்ல திமுக கட்சி உள்ள இருக்காரா மெம்பரா? இது குறித்து தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி அவர்கள் என்ன சொல்றாருன்றதை பார்த்துடலாம்.
சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதான் நாங்களே விளக்கம் சொல்லிட்டோமே, அவர் எங்க திமுகவில் தொண்டர் கிடையாது, அடிப்படை உறுப்பினர் கிடையாது, மாணவர் அணிகளையும் கிடையாது, எங்களுக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது. அது நீங்க இப்ப அந்த இடத்துல நிக்கிறீங்க, இவர் இந்த இடத்துல நிக்கிறாரு, ரெண்டு பேரையும் சேர்த்து இங்க இருந்து ஒருத்தர் வந்து கேமரா வச்சு எடுத்துட்டா அது வந்து எப்படி சேர்ந்து எடுத்ததாக வரும்? வராது. அது போல இன்னொருத்தர் வந்து சைதாப்பேட்டை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர், அவரை பார்த்து நன்றி சொல்ல எவ்வளவு பேர் வரலாம், வாழ்த்து சொல்ல எவ்வளவு பேர் வரலாம். அந்த மாதிரி இப்ப என்ன சந்திக்க வர்றவங்க பூரா பேரும் நேர்மையானவங்களா நல்லவங்களான்னு தெரியாது. அது போல அப்படி வந்தவர்கள் தானே தவிர அவருக்கு அவருக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது, நட்பும் கிடையாது.
சாதாரண மக்கள் அமைச்சரை சந்திக்க முடியுமா, பொன்னாடை போத்த முடியுமா, கை கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு அமைச்சர்கள் தான் பதில் சொல்ல முடியும், மக்கள் தான் பதில் சொல்லணும். சாதாரணமான மக்கள் அமைச்சர்களை பார்க்க முடியுமான்ட்டு இருந்தாலும் சொல்றாங்க, எங்களுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைங்க, எங்க கட்சியில மெம்பரா இல்லைங்க, பொய் சொல்றாருங்க அப்படின்னு சொல்லி ரகுபதி அவர்கள் இதை போல சொல்றாரு. அது ஒரு ஓரமா இருக்கட்டும். சாரி ஃபார் the break. அறிவிச்சார் இல்லைங்களா, தற்கொலை மலை சாட்டையடி போராட்டத்தை துவங்க போறேன்ட்டு ஸ்டார்ட் பண்றாரு.
கோவையில் உள்ள தனது இல்லத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னை சாட்டையால் அடித்துக் கொள்ளும் காட்சிகளை தற்போது நாம் பார்க்கின்றோம். நேற்றைய செய்தியாளர் சந்திப்பில் சாட்டையடி போராட்டம் நடத்தப்படும் என கூறியிருந்தார். திட்டமிட்டபடி தனது இல்லத்தின் முன்பாக தற்போது தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் அந்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து கோவையில் உள்ள தமது வீட்டு வாசல் முன்பாக அண்ணாமலை சாட்டையடி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம்.
சாட்டையடி போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிக்காரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்கின்ற கோஷத்தோடு பாருங்க சாட்டையில் அடிச்சுட்டு இருக்காரு. ஒரு அஞ்சு ஆறு தடவை சாட்டையில் அடிச்சுட்டு இருக்காரு. சத்தம்லாம் ஒன்றும் பெருசா வந்த மாதிரி தெரியல. இருந்தாலும் பாருங்க ஆறு தடவை அடிச்சுக்கிறதுக்கு மேல அடிச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு. கூட இருந்தவங்க எல்லாரும் பாருங்க அதை நிறுத்திட்டு அவரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சரி, எதுக்காக இதே போல சாட்டையடி போராட்டத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணுங்க? இப்போ மக்களோட அட்டென்ஷனையும் மீடியாவோட அட்டென்ஷனையும் ஒட்டு மொத்தமா நம்ம பக்கம் திருப்பணும்னு சொன்னா ஏதாவது புதுமையா இதே போல பண்ணாதானே முடியும். இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் எந்தெந்த வகையிலயோ பாருங்க குட்டி கண்ணாட்சி பார்த்தாரு, தலைகீழ் நின்று தண்ணியும் குடிச்சு பார்த்தாரு. என் மண் என் மக்கள் என்கின்ற தலைப்பில் பாருங்க பல நாட்களாக பாத யாத்திரை போக போறேன்னு சொல்லி பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி பாத யாத்திரைலாம் போய் அட்டென்ஷனை ஒரு பக்கம் திருப்பத்துக்கு ட்ரை பண்ணாரு. அதன் மூலமாக ஓட்டு ஏதாவது நம்மளுக்கு போடுவாங்களா, ஏதாவது ஒரு பதவிக்கு வர முடியுமான்ட்டு. ஆனா பாருங்க ஒரே ஒரு எம்பி சீட்ல கூட ஜெயிக்க முடியல ஆஃப்டர் பாத யாத்திரை.
என்ன நடக்க போகுது பாருங்கன்னு சொல்லி போன அந்த பாத யாத்திரைக்கு பிறகு நடந்த தேர்தலில் பாருங்க, ஒரு எம்பி சீட்ல கூட இவங்களால ஜெயிக்க முடியல. என்ன பண்றது? இதை போன்ற ஏதாவது ஒரு பிரச்சனை கையில எடுத்து புதுசு புதுசா ஏதாவது ஒரு தலைப்புல போராட்டம் பண்ணாதானே ஒட்டுமொத்தமான அட்டென்ஷன் நம்ம பக்கம் திருப்ப முடியும் அப்படின்னு ஒரு திட்டத்தை தீட்டி தான் பாருங்க இந்த மாதிரி சாட்டையடி போராட்டம்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. சரி, இதை போல வேமா சூசோ இல்லாம சாட்டையடி போராட்டம்லாம் ஸ்டார்ட் பண்றாருங்களே, ஆனா ஏதாவது ஒரு அர்த்தம் வேணும் இல்லைங்களா? இப்போ போராட்டம் பண்ணலாம், ஒட்டுமொத்தமா எல்லாருமே ஒட்டுமொத்த தமிழ்நாடே போராட்டம் பண்ணலாம். எப்ப தெரியுங்களா? இந்த பாலியல் வன்கொடுமை நடத்திய அந்த குற்றவாளியை கைது செய்யாமல் ஃப்ரீயா விட்டுருந்தாங்கன்னா அப்ப பாருங்க போராட்டம் பண்ணலாம். என்ன ஆட்சி நடத்துறீங்க? என்ன ஆட்சி நடத்துறீங்க? இதை போல ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நடத்திருக்காருன்னு தெரியுது. அப்படி நடத்தியவர் உங்க கட்சியோட நிர்வாகின்னு சொல்றாங்க. அப்போ உங்க கட்சியோட நிர்வாகி என்கின்ற காரணத்தினால் அந்த மாணவிக்கு இதை போல ஒரு கொடுமை செய்த நபரை நீங்க வந்து கைது பண்ணாம ஃப்ரீயா தப்பிக்க விட்டுங்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டு நம்ம ஆட்சியை எதிர்த்து போராட்டம் பண்ணலாம். ஆனா பாருங்க, அந்த நபரை குற்றவாளியை சில மணி நேரங்களுக்குள்ளா கைது பண்ணியிருக்காங்க. கைது செஞ்சுட்டாங்கன்னு சொன்ன உடனே இவர்களை போன்ற நபர்களுக்கு, தற்குறிமலை போன்ற நபர்களுக்கு வேலை இல்லை இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணலாம்? அந்த குற்றவாளி ஞானசேகரன் என்பவர் திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகி, இதே பொழப்பாகத்தான் ஊருக்குள்ள சுத்தி நிற்காரு. திமுக கொடுக்கிற தைரியத்தின் பேரில் தான் பாருங்க அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள தைரியமா உள்ள வந்திருக்காரு. திமுக கொடுக்கிற பவர், அந்த கட்சி நிர்வாகி என்கின்ற ஒரு பின்புலத்தை வைத்துக் கொண்டுதான் பெண்களுக்கு தொடர்ந்து இதை போல இந்த ஞானசேகரன் என்பவர் பாலியல் வன்கொடுமை நடத்தி நிற்காரு. திமுக கட்சி அதை கண்டுக்க மாட்டு. தூ, இதெல்லாம் ஒரு ஆட்சியாயா? மானங்கெட்ட திமுக,
ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா? கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா? மனுஷங்களையா நீங்களா?
மானங்கெட்ட இந்த திமுக ஆட்சியை சூர சம்ஹாரம் பண்றேன் நானு. அப்படி சூர சம்ஹாரம் பண்ணி மானங்கெட்ட திமுக ஆட்சியை அகற்றும் வரைக்கும் பாருங்க, இந்த சாட்டையடி புரோகிராம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாருங்க செருப்பு போட மாட்டாராம். திமுக ஆட்சியை அகற்றும் வரைக்கும் என் காலில் நான் காலணியை அணிய மாட்டேன்னு சொல்லி பிரஸ் மீட்லேயே பாருங்க கைட்டாரு ஷூ சாக்ஸ் எல்லாத்தையுமே. முருகப்பெருமானுக்கு மாலை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து சூர சம்ஹாரம் செய்த அந்த முருகனோட ஆறுபடை வீட்டுக்கு போக போறாராம், விசிட் பண்ண போறாராம், முருகப்பெருமான் கிட்ட முறையிட போறாராம், எப்படியாவது திமுக ஆட்சியை கலைச்சிருங்கன்னு சொல்லி. மறுபடியும் கேட்கிறோம், திரும்ப திரும்ப கேட்கிறோம், எதுக்காக இந்த சீன் எல்லாம் போடணுங்க? அந்த ஞானசேகரன் என்பவரை கைது பண்ணாம அப்படியே ஃப்ரீயா விட்டு வச்சிருந்தா தாராளமா இதை போல ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், கலாட்டா பண்ணலாம், கேள்வி கேட்கலாம், ஆட்சியாளர்களை எதிர்த்து போராட்டம் கூட பண்ணலாம் தமிழ்நாடு முழுக்க. ஆனா பாருங்க, இவர் சொல்வதை போலவே, தற்குறிமலை சொல்வதை போலவே திமுக கட்சி நிர்வாகின்னு கூட வச்சுக்கிட்டுமே, அப்படி திமுக கட்சி நிர்வாகியாக இருந்தாலும் கைது பண்ணிருக்காங்க இல்லைங்களா? அதே சமயத்தில் இந்த ஞானசேகரன் என்பவர் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள எப்படி உள்ள வந்தாரு? இதற்கு முன்பாக ஏற்கனவே பல முறை உள்ள வந்ததாகவும் அவர் போகும்போது சல்யூட் அடிச்சுட்டு உள்ள அனுப்புறாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் போயிருந்தது ஊருக்குள்ள. உண்மையிலேயே அந்த நபர் எப்படி உள்ள வந்தாருங்க கேட்டாக்கா சிசிடிவி சரியா ஒர்க் பண்ணலன்ட்டு அண்ணா யூனிவர்சிட்டி தரப்புல சொல்லப்படுவதாக சொல்லப்படுகிறது. இப்ப அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள பொருத்தப்பட்டிருக்கும் இந்த சிசிடிவி எல்லாம் ப்ராப்பரா ஒர்க் பண்ணா இல்லையான்ட்டு செக் பண்ண வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்குங்க? பொறுப்பு பல்கலைக்கழக அதிகாரிகள் கிட்ட இருக்கு.
அதெல்லாம் பார்க்கறத விட இவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னு தெரியல. அது குறித்து பாருங்க, உண்மையில் விசாரணை நடத்தி இதற்கு உண்மையான காரணம் யார் என்பதை கண்டறிந்து அவங்களை சஸ்பெண்ட்லாம் பண்ணக்கூடாது, சுத்தமா டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும். இதையெல்லாம் கூட பார்க்காம உங்க கடமையை செய்ய முடியாம நீங்கெல்லாம் ஏன்பா அந்த வேலையில இருக்கிறீங்கன்னு சொல்லி சுத்தமா அவங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும் டிஸ்மிஸ் பண்ணி. அதே சமயத்துல சிசிடிவி ஒர்க் பண்ணலன்ட்டு ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் சிசிடிவியில் பதிவான ஒரு சில காட்சிகள் எங்க வெளியே லீக் ஆயிட போதோ அப்படின்ற ஒரு எண்ணத்தின் காரணமாக பதிவு செய்யப்பட்ட அந்த சிசிடிவி மறைக்கப்பட்டு உள்ளது என்பதையும் இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் உண்மையை ரொம்ப நாள் மூடிலாம் வைக்க முடியாது. அந்த உண்மை பாருங்க, மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் எப்படியாவது வெளியே வந்துடும் கண்டிப்பா. அதனால மூடிலாம் மறைக்க முடியாது. ஆனா இந்த சம்பவத்துல பாருங்க, குற்றவாளி கைது செய்யப்பட்ட பிறகும் கூட எதிர்கட்சிகள் எதற்காக இதை போல பண்ணோங்க? சரி, ஆத்திரம் கோபம் சோகம்லாம் தாங்காம இதை போல போராட்டம் பண்றாங்க இல்லைங்களா? அப்படி போராட்டம் பண்ற அந்த இடத்துல போராட்டம் பண்ணிட்டு வந்த கையோட அந்த மாதிரி பாருங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிரிச்சினே இருக்கிறாங்க. நல்லா சத்தம் போட்டு சிரிச்சிட்டு தான் அப்புறமா கோபத்தை காட்டுறாங்க. கோபத்தோட கத்த ஆரம்பிக்கிறாங்க பிரஸ் மீட்ல. அப்போ நல்லா தெளிவாகவே தெரியுது இல்லைங்களா, இதற்கு பின்னணியில் இதை வைத்துக்கொண்டு கைது செய்யப்பட்ட பிறகும், சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்ட பிறகும் கூட அரசியல் காரணத்திற்காக மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி அதன் மூலமாக லா அண்ட் ஆர்டர் கிரியேட் பண்ணி நமக்கு ஆதாயம் கிடைக்குமான்ற ஒரு எண்ணத்தில் தான் இதை போல செயல்படுறாங்க. நல்லா தெரியுது இல்லைங்களா?
படைப்போம் வரலாறு. தமிழக அரசிடம் இருக்கிறது கோளாறு, நீங்கள் வெளியேறு. இதுதான் நாங்க சொல்ற ஸ்லோகனா இருக்கு.
எனக்கு என்னமோ ஊன் பேர் தான் சந்தேகமா இருக்குன்னு இந்த சூனா பானா காமெடியில வர மாதிரி இந்த எஃப்ஐஆரை கசிய விட்டது யாருன்ற ஒரு பின்னணியில் இருக்கிறத பார்க்கும்போது தற்குறி மலை மேல தான் சந்தேகமா இருக்கு.
அவங்க என்ன படிக்கிறாங்க, அவங்க அட்ரஸ், இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தமிழக அரசு, காவல்துறை ஒரு பெண்ணின் பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளங்களை வெளியிடக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது, நீதிமன்றங்கள் சொல்லி இருக்கிறது. ஆக இது நீதிமன்ற அவமதிப்பு. இது நிச்சயமாக இவர் யார் வெளியிட்டார்களோ அவர்கள் தண்டனைக்கு உரியவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏனென்றால் மாணவி லாவண்யாவோட அடையாளத்தை கொஞ்சம் கூட முகத்தை கூட மறைக்காம யாருங்க வெளியிட்டது? மதம் மாற்றமே அந்த இடத்துல இல்லை. ஆனால் நடக்காத ஒரு மத மாற்றத்தை நடந்ததாக சொல்லி இவர்களுக்கு தேவைப்படும் விதத்துல அவ்வளவு உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் அந்த சமயத்துல வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து எடிட்டிங் பண்ணி யாருங்க அந்த மாணவியோட அடையாளத்தை மறைக்காம சமூக வலைதளங்களை பதிவிட்டது? தற்குறி மலை தான் அந்த மாணவியோட அடையாளத்தை வெளிப்படுத்தினாரு, கொஞ்சம் கூட முகத்தை கூட மறைக்காம. ஆனா பாருங்க, வேமா சூசோ இல்லாம இந்த மாணவியோட அடையாளத்தை வெளிப்படுத்துறதை பத்தி இவரு பொங்குறாரு.
அது ஒரு எஃப்ஐஆரா சார்? ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவான். அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா, குற்றம் செஞ்சு செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு. ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க. அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது.
நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார்? தூ, காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா?
அப்போ இந்த எஃப்ஐஆர் கசிய விட்டதற்கு பின்னணியில் தற்குறிமலை தலைமையில் தான் பாருங்க ஏதோ நடந்திருக்குன்றது. இவர் பொங்கி பொங்கல் வைக்கிறத பார்க்கும்போது திட்டவட்டமாக அதிகாரப்பூர்வமாக நல்லாவே தெரியுது. ஏன்னா இதை போன்ற அடையாளத்தை வெளிப்படுத்தும் அடையாளமாக மேஜராக இருக்கிற அடையாளம் யாருன்னா தற்குறிமலை தான்ட்டு நம்மளுக்கு மட்டும் கிடையாது, தற்குறிமலைக்கு கூட தெரியும் அது. இல்லை இல்லைங்க, பெண்களுக்கு நடக்கிற கொடுமையை பார்த்து நாங்கள் இந்த மாதிரிலாம் பொங்குறோம் அப்படின்னு சொன்னா, அப்போ சாட்டையில் இதற்கு முன்பாக எத்தனை முறை பாருங்க தற்குறிமலை அடிச்சுன்னுக்காருங்க. பெண்களுக்கு இந்த மாதிரி விஷயத்துல தொல்லை கொடுக்கறதுல நம்பர் ஒன் யாருன்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும் எந்த கட்சின்ட்டு.
பாலியல் துன்புறுத்தல் குற்றவாளிகள்லாம் எந்த கட்சியில அதிகம் இருக்காங்கன்னு தேடினீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமே வேணாம், பாரதிய ஜனதா கட்சி தான்.
மக்கள் சாதாரணமா அமைச்சரெல்லாம் பார்க்க முடியுமா, கை கொடுக்க முடியுமா, பொன்னாட போத்த முடியுமான்னு கேள்வி கேட்கிற அதே இடத்துல இப்போ போட்டோல கூட நின்று இருக்காருங்க. தூ மானங்கெட்ட ஆட்சி அப்படின்னு சொன்னா அப்ப இந்த போட்டோ பாருங்க, நம்ம நாட்டோட பிரதமர் கூட க்ளோஸா நின்னுக்கிற அந்த நபர் யாருங்க? பிரஜ்வல் ரேவண்ணா. கர்நாடகா மாநிலத்துல மோடி அவர்கள் கட்சியும் ஜேடி கட்சியும் ரெண்டு பேரும் இணைந்து வேட்பாளராக நிற்க வைத்த பிரஜ்வல் ரேவண்ணா. யார் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா? தியாகியா? மூவாயிரம் வீடியோ, மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த மாதிரி வீடியோக்களை பென்டிரைவ்ல போட்டு பதிவு பண்ணி வச்சுருக்கிறவர். ஏகப்பட்ட பெண்கள் அந்த வீடியோவை காட்டி மிரட்டினுக்கிறவர். நம்ம மோடி அவர்கள் கூட பக்கத்துல நிக்கிறாருன்னு சொல்லும் போது அப்ப பாருங்க, எந்த ஆட்சியை மானங்கெட்ட ஆட்சின்னு சொல்லணுங்க.
வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா?
தமிழ்நாட்டிலேயாவது புகார் பதிவு செய்யப்பட்ட சில மணி நேரங்களுக்குள்ளாகவே சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த குற்றவாளி கைது செய்யப்படுகிறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சியில் சட்டத்தின் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் குற்றம் விளைவித்தவர்களை புகார் பெற்றவுடன் குற்றவாளிகளை மூன்று மணி நேரத்திலே கைது செய்திருக்கின்றோம். இன்றைக்கு ஊப்பியை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு சாமியார் கூட்டிய கூட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இதுவரையில் அந்த சாமியார் மீது வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை.
ஆனால் பிரஜ்வல் ரேவண்ணாவை பாதுகாத்ததை போல இங்க யாராவது பாதுகாத்துனுக்காங்களா? இல்ல குற்றவாளிக்கு ஆதரவாகவே தேசிய கொடி கையில வச்சு யாராவது அந்த குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு ரோட்ல பேரணி போயிருந்தாங்களா? தற்குறி மலை சாட்டையில் அடிச்சுக்கணும்னு சொன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வருஷம் முழுக்க தினமும் ஆறு வேளை சாட்டையில் அடிச்சுக்கணும் இவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்களுக்காக.
ஏன் டெல்லியிலே மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு மணிப்பூரிலே இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது வன்முறை. இதுவரையில் உலகத்திலே எங்கும் நடைபெறாத அளவிற்கு ஈரமுள்ள இதயங்கள் குலுங்கி அழுகின்ற அளவிற்கு ஏற்பட்ட கொடுமைகளை பார்த்திருப்பீர்கள். பொள்ளாச்சியிலே அண்ணா என்னை விட்டுவிடுங்கள், அண்ணா என்னை விட்டுவிடுங்கள் என்று அபய குரல் கேட்டபோது கூட எத்தனை நாட்கள் கழித்து புகாரை பெற்றார்கள், எத்தனை நாட்கள் கழித்து கைது நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள்.
ஐயோ செத்துக்கிட்டு போயிட போறாருங்க பாவம். ஒரு மனுஷன் எவ்வளவு சாட்டை அடி தாங்க முடியும்? அவர் எப்படி?
லண்டன் போய்விட்டு வந்த பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஏன் அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறார் என்பது வருத்தமளிக்கிறது.
போட்டோல கூட இருக்காரு, shame on you Stalin, Stalin arrest பண்ணிடலாம். அப்ப பாருங்க, போட்டோல கூட இருக்காரு, மோடி அவர்களை அரெஸ்ட் பண்ணிடலாமா? ஷேம் ஆன் you மோடின்னு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணிடலாமா? அப்படி பார்க்க போனா தவெகவோட ஒரு நிர்வாகி இதை போன்ற குற்றத்தில் ஒருத்தர் கைது செய்யப்படுகிறார். அப்ப விஜய் அரெஸ்ட் பண்ணிடலாமா? அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகி பாருங்க இதே போன்ற ஒரு குற்றத்துல கைது செய்யப்படுகிறார். அப்ப பாருங்க, இபிஎஸ் அரெஸ்ட் பண்ணிடலாமா? தினமும் பாருங்க, மோடி அவர்கள் கட்சிக்குள்ள இருக்கிற யாராவது ஒரு நபர் இதை போல பதவியில இருக்கிறவங்களே பதவியில இருக்கிறவங்களே பாருங்க இதை போல குற்றத்துல ஈடுபட்டு கைது செய்யப்படுகிறார்கள். அப்ப பாருங்க, மோடி அவர்களை அரெஸ்ட் பண்ணிடலாமா? ஆனா தற்குறி மலை பாத யாத்திரையிலே பாருங்க பெண்கள் கிட்ட தகாத முறையில் நடந்திருக்காங்களே. அப்ப இந்நேரம் தற்குறி மலையை பல தடவை அரெஸ்ட் பண்ணிருக்கணுமே, பண்ணிடலாமா எல்லாரையும் அரெஸ்ட்? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. எதுக்காக இந்த மாதிரி சீன்லாம் போடுறாரு தெரியுங்களா? டேக் டைவர்ஷன், மடை மாற்றுவதற்காக. இப்பதான் பாருங்க, நேற்றைக்கு முன்தினம் தற்குறி மலையோட அக்கா புருஷன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு சொந்தமான கம்பெனியில நிறுவனங்கள்ல ரைடு பண்றாங்க. வருமான வரி ரைடு. இருநூத்தி நாற்பது கோடி வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காரு. பதினோரு கோடி ரொக்கத்தை கைப்பற்றி எடுத்திருக்காங்க அதிகாரிகள். அந்த பிரச்சனையெல்லாம் பாருங்க மடைமாற்றம் செய்வதற்காக இந்த விஷயத்தை கையில் எடுத்து, இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி கைது செய்யப்பட்ட பிறகும் கூட இதை போன்ற விஷயத்தை கையில் எடுத்து சீன் போடுறாருன்னா இவரோட பிரச்சனையை திசை திருப்புவதற்காக. கேட்டாக்கா எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாதுங்க, அவர் என் அக்கா புருஷன், சொந்த அக்கா புருஷனுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாதுங்களாம். இதே பாருங்க, ஒண்ணு விட்ட மாமியாரோட மாமனாரோட தூரத்து சொந்த வழியோட பேரனோட ரெண்டாவது மகனோட மாமியாருக்கு சித்தப்பா அண்ணன் மகன், சித்தப்பா அண்ணன் மகனுக்கு எங்கேயோ தூரத்துல இருக்கிற யாரோ ஒரு திமுக கட்சியோட நிர்வாகியாமே, அடடே நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம், திமுக கட்சி நிர்வாகியோட பாருங்க பங்கு, கூட்டு சதி, வரி ஏய்ப்பு, ரொக்கமா பதினோரு கோடி. இந்த பணம் யாருதுங்க? ஸ்டாலின் பணம். அவர் தான் பாருங்க பதிவு வைக்க சொல்லி சொன்னாரு, ரைடு வந்தோன்னா மாட்டினாரு. ஸ்டாலினோட பணம் சிக்கியது, இருநூத்தி நாற்பது கோடி வரி ஏய்ப்புன்ட்டு இந்நேரம் எவ்வளவு ஹேஷ்டேக ட்ரெண்ட் பண்ணிருப்பாரு. ஆனா பாருங்க, சொந்த அக்கா புருஷனுக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லையா? இதை நம்பணுமா? நம்ப வைக்கிறதுக்காகத்தான் பாருங்க இந்த மாதிரி அவரோட சொந்த பிரச்சனை திசை திருப்புவதற்கு இந்த விஷயத்தை கையில் எடுத்து மடைமாற்றம் செய்யும் மானங்கெட்ட பொழப்ப பண்றாருன்ட்டு நாங்க சொல்லணுங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடே சொல்லுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி வச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, தற்குறி மலை கையில எடுத்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து கையில் எடுத்துங்கிற இந்த சாட்டையடி போராட்டம் மற்றும் செருப்பு கட்டின இந்த விஷயத்தை குறித்தும், இவர் நடத்த போற அந்த சூர சம்ஹாரத்தை குறித்தும், உண்மையிலேயே இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த சம்பவத்துல திமுக ஆட்சி முறைப்படி ரொம்ப துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து நீங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.